குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் குருவே தஸ்மைசி குருவை டிவி ஆகிய நேர்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம் தமிழுக்கு வருடம் ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆங்கில தேதிக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் பாருங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார் மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருப்பதனால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் பாருங்க செவ்வாய்ங்கிறது நமது உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன் அப்ப ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும் நீண்ட ஆயுள் பலம் இருக்கும் அதே போல நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகள்ல ஒருவர் சிறந்து விளங்குகிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில செவ்வாய் பலமா இருக்கிறார் என்றே அர்த்தம் அதே போல கனரக இயந்திரத்துக்கு காரகன் செவ்வாய் விளையாட்டுத்துறைக்கு காரகன் செவ்வாய் கரண்டுக்கு காரகன் பாருங்க செவ்வாய் அதே போல நமது பூமி காரகன் செவ்வாய் அப்ப ஒருவர் பூமி சம்பந்தமா ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில செவ்வாய் பலமா இருக்கணும் அதே போல ஒருவர் ரொம்ப பஞ்சுவாட்டியா இருக்கிறார் அப்படின்னா அவர் ஜாதத்திரை செவ்வாய் பலமா இருக்கும் அப்போ செவ்வாய் பலம் பெற்றவர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க எந்த ஒரு காரியத்தையும் பாருங்கள் குயிக்காக முடிப்பாங்க அதே போல் அந்த வீர தீரம் இருக்கும் அப்போ செவ்வாய் பலம் பெற்று இருப்பது ஒரு ஜாதகத்தில் அவசியமான ஒன்று சரி இப்போ மீன கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு நாற்பத்தைந்து நாட்களாக ஆறாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து கேதுவை நோக்கி பயணம் செய்தார் கேதுன்னா பாருங்கள் ஒரு தடை கிரகம் கேதுங்கிறது ஒரு ஆன்மீக கிரகம் கேதுங்கிறது ஒரு வழக்கு கிரகம் கேதுங்கிறது ஒரு கடன் கிரகம் அப்ப மீனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்து கேது நோக்கி பயணம் செய்தார் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்களாக பாருங்க உங்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கேது நோக்கி பயணம் செய்ததுனால பாருங்க கொடுக்கல் வாங்கல் சிறப்பு இல்லாமல் இருந்திருக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்களாக கொடுத்த பணத்தையும் வாங்க முடில வாங்கின பணத்தையும் கொடுக்க முடில அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும் பேச்சினால் பிரச்சனை இருந்திருக்கும் கண்களில் ஏதாவது பிரச்சனை பற்களில் ஏதாவது வழிகள் இதெல்லாம் கொடுத்துருக்கோம் அதே போல் ரெண்டாம் நான் குடும்பஸ்தானம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே தேவையற்ற வீண் விவாதங்கள்லாம் வந்திருக்கோங்க முக்கியமாக பணப்புழக்கம் இல்லாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க உங்கள் பேச்சினாலேயே உங்களுக்கு பாருங்கள் ஏதாவது சிக்கல்கள் வந்திருக்கும் அதே போல் தன விஷயத்தில் பாருங்கள் அதாவது பண விஷயத்தில் நிறைய நெருக்கடிகள் இருந்திருக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்களாக மீன ராசிக்காரர்களுக்கு அதிக யோகத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் மட்டுமே அவர் ஆறாம் இடத்துல வந்து கேதுவை நோக்கி பயணித்ததுனால பாருங்க பெரிய சிரமங்களை பார்த்துருப்பீங்க மீன ராசிக்காரர்கள் இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை நோய் சார்ந்த பிரச்சனை வழக்கு சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு அதே போல தகப்பனாருக்கு இருக்கு பல வகையிலும் சிரமங்கள் இருந்திருக்குங்க இந்த நாற்பத்தைந்து நாட்களாக ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துல வந்து கேதுவை நோக்கி பயணம் செய்கிறார் அப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறுங்க மீன ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார் ஒரு யோகாதிபதி கிரகம் எங்கேருந்து ராசியை பார்த்தாலும் பாருங்க அதிர்ஷ்டம் அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும் பாருங்கள் ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம் அதே போல ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் பாருங்க இந்த வெளிநாடு தடை நிறைய பேருக்கு இருந்திருக்கும் அதே போல ஏதாவது ஒரு புண்ணிய போகணும் ஒரு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும்னா கூட நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கும் அதே போல முக்கியமாக லட்சுமி கடாட்சம்ங்கிறதே இருந்திருக்காதுங்க ஒரு சொந்த தொழில் செஞ்சவங்க வியாபாரம் எல்லாம் பாருங்க பணம் புழக்கம் இல்லாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க அந்த நிலை மாற இருக்கிறது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார் மேலும் எட்டாம் பார்வையால் இரண்டாம் இடத்தையும் பார்க்க இருக்கிறார் அதே போல செவ்வாய் நான்காம் பார்வையால் பத்தாம் இடத்தை பார்க்க இருக்கிறார் குரு பகவானும் பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் அதே போல சனி பகவான் உங்க ராசிக்குள்ள உட்கார்ந்து பாருங்க அவரும் பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்ப உத்தியோக வகையில பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் மீன ராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் முக்கியமா குடும்பத்துல இருந்த கஷ்டங்கள் மாறும் கணவன் மன்னிப்புல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க இப்ப ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி பிறகு செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து யோகாதிபதி செவ்வாய் வாக்கியாதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார் அப்ப ஒரு கோணாதிபதி கேந்திரத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கறது மிகப்பெரிய சிறப்புங்க செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால அதிகார பதவி தேடி வரும் ஆணையிடக்கூடிய பதவிகள் தேடி வரும் அதே போல கரண்டு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க கனரகம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் பாருங்க நிறைய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் முக்கியமா பூமி சம்பந்தமா ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு எல்லாம் நிறைய அதிர்ஷ்டங்கள் ஏற்படுங்க அதாவது விற்காத இடம்லாம் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்ப செவ்வாய் கண்ணில அமர்ந்து உங்க ராசியை பார்க்கறது மிகப்பெரிய சிறப்புங்க முக்கியமா பணப்பொழக்கம் அதிகரிக்கும் அதே போல வராத பணமெல்லாம் வந்து சேருங்க அதே போல ஒருத்தட்ட போய் பேசணும் ஒரு அதிகாரிகிட்ட பேசணும் அப்படின்னா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பேசி பாருங்க அந்த காரியம் வெற்றியாக முடியும் அப்ப சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் பாருங்க நிறைய ஆர்டர் கிடைக்கும் சொந்த தொழில ஒரு பிரகாசம் ஏற்படும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க எவ்வளோ பெரிய காரியத்தையும் பாருங்க முடிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அதே போல புதுசாக இடம் வாங்கணும் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசிகள் பூர்த்தி ஆகும் சொத்து வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்ப மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசி பார்க்கறது சிறப்புங்க பொதுவாக செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கஷ்டத்தை கொடுக்கணும்னு பேருங்க ஆனால் மீன ராசிக்காரர்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது எந்த சிரமமும் இருக்காது ஏன் அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதி அப்படின்னு சொன்னா செவ்வாய்தாங்க அப்ப செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்க்கறது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்ன சொல்ல போனா மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ஒன்பது குடிவனும் பதினொன்று குடிவனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க அப்ப உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் நேர்கேர் பார்த்து கொள்வது மிகப்பெரிய சிறப்புங்க மீன ராசிக்காரர்களுக்கு முக்கியமா தனஸ்தானம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் தான் அப்போ அந்த இரண்டு கிரகங்களும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க அப்போ பணப்புழக்கம் அதிகரிக்கும் இதுக்கு முன்னால் பார்க்காத பணத்தைலாம் நீங்கள் பார்க்க முடியுங்க மீன ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பித்த பிறகு நீங்கள் பணமே பார்க்கலை உங்களுக்கு வருமானமே இல்லைனாலும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் அமோகமான பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மீன ராசிக்காரர்கள் ஏன் அப்படின்னா இரண்டு கொடிவனும் பதினொன்று கொடிவனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க இது பண விஷயத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதுவும் உங்கள் ராசிக்குள்ள சனி இருக்கிற பொதுவாக ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு சிரமங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் பாருங்க ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் ஜென்மசனி காலகட்டத்தில் முக்கியமாக யாரையும் நம்பக்கூடாதுங்க ஜென்மசனி காலகட்டத்தில் எந்த ஒரு காரியமும் இடுபுறியாக இருக்கிற மாதிரி தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையும் உங்களுக்கு ஜென்மசனி தான் ஜென்மசனி காலகட்டத்தில் கவனம் தேவை ஒரு பக்கம் ரொம்ப உஷாராக இருக்கணும் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போகணும் நிறைய எதிர்ப்புகள் வரும் உங்களை பற்றிய தேவையற்ற வதந்திகள் வரும் உங்க சொந்தக்காரங்க உங்க உறவுக்காரங்களே உங்களுக்கு பாருங்க ஆப்போசிட்டா இருப்பாங்க நீங்க பல பேருக்கு உதவி செஞ்சிருப்பீங்க இதுக்கு முன்னால ஆனா ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க ஜென்மசனி காலகட்டத்தில் ஆளே அடையாளம் தெரியாம நிறைய பேர் மாறி போவாங்க இந்த ராசிக்குள்ள சனி அதுவும் வயிற்று பகுதியில சனி சஞ்சாரம் செய்கிறார் வயிறு மந்தத்தை கொடுக்கும் புட்பாய்சன் சார்ந்த அந்த எல்லாம் கொடுக்குங்க மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனை இருக்கும்ங்க மன அழுத்தம் இருக்கும் நிறைய பேருக்கு இருக்கு மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் அந்த செவ்வாயினுடைய பார்வை பாருங்க உங்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கும் அதாவது வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த நாற்பத்தைந்து நாட்களும் பாருங்க ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும் உங்களுக்கு பண விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் நீங்க முதலீடு செஞ்சு பாருங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் எங்கே போனாலும் பாருங்க அதிர்ஷ்டம் ஏற்படும் ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும் பாக்கியாதிபதியே ராசியை பார்க்குறாரு பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும் நிறைய உதவிகள் தேடி வருங்க உங்களுக்கு உதவி ஒத்தாசைகள் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் உண்டு பாக்கியாதிபதி தான் நமக்கு மற்றவர்களால் உதவியை கொடுக்கக்கூடியவர் அப்ப இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலங்க ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும் நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க மீன ராசிக்காரர்கள் பொதுவாக ரெண்டாம் மதிபதியும் பதினோராம் மதிபதியும் பார்த்துக் கொள்வது பண புழக்கத்தை கொடுக்கும் ஆனா மீன ராசிக்காரர்கள் வாகன விஷயத்துல மட்டும் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க இந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசி பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பொதுவாக சனி பார்வை பாருங்க ஒரு சிலருக்கு விபத்துகளையும் கொடுக்கும் வண்டி வாகனத்துல செல்லும் போது கொஞ்சம் உஷாரா போகணும் ஆனா இந்த சனி பார்வை பாருங்க உங்களுக்கு நிறைய வேற வகையில பண விஷயத்துல பாருங்க நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் சொத்து வகையில அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வியாபாரத்துல யோகத்தை கொடுக்கும் சொந்த தொழில பிரகாசம் கொடுக்கும் உத்தியோக ரீதியா புது வேலை கிடைக்கும் உத்தியோகத்துல மேலதிகர்கள் பாராட்டுவாங்க இப்படி நிறைய ஒரு அதிர்ஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க மீனராசிக்கார்கள் ஆனா ஜென்மசனி இருக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க ஜென்மசனி காலகட்டத்துல உடல் அசதி இருக்கும் சோம்பல் இருக்கும் எந்த காரியமும் கொஞ்சம் இழுபறியா இருக்கிற மாதிரியே தெரியுங்க ஒரு பத்து நாள் செய்கிற காரியம் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் செய்யற மாதிரி இருக்கும் ஆனா இந்த செவ்வாய் பொழுது செவ்வாய் ஸ்பீடு கிரகம் அந்த ஆகாத காரியங்கள் இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்ப இந்த காலகட்டங்கள் அதாவது ஜூலை இருபத்தி எட்டாம் இருந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள் ஒரு அதிர்ஷ்ட காலகட்டங்கள் வாழ்க்கையில இதுக்கு முன்னால ஆகாத காரியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக நடந்திருவதுன்னு சொல்லுவாங்க மீன ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் பாருங்க நாலாம் இடத்துல இருக்கிறார் ராகு பன்னெண்டுல இருக்கிறார் கேது ஆறுல இருக்கிறார் ஆனா அந்த செவ்வாசினி பார்வை பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கட்டாயம் கொடுக்கும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஓகே இந்த வீடியோ பிடிச்சி லைக் கொடுங்க உங்க கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல்ஸ் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்